இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மரியாளை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்டதை குறித்து தியானிக்கின்றோம். மரியாளை கோயிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்டதை குறித்து திருவிவிலியத்தில் நாம் அதிகமாக காண முடியாது. ஆனால் திருமறை சாரா சாராத புனித யாக்கோபு எழுதிய நூலில் மரியாள் கோயிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்டதை குறித்து அதிகமாக நாம் காணலாம். அந்த நூலின்படி அன்னாவிற்கும் சுவக்கீனுக்கும் நெடுங்காலமாக குழந்தை பேறு இல்லாமல் இருந்தது. ஆகவே அவர்கள் இறைவனிடம் மன்றாடினார்கள், எங்களுக்கு ஒரு குழந்தை பேறு கிடைத்தால் அந்த குழந்தையை கோயிலில் காணிக்கையாக நாங்கள் ஒப்புக் கொடுப்போம் என்று மன்றாடினார்கள். அவர்களுக்கு முதிர்ந்த வயதில் ஒரு குழந்தை பேறு கிடைத்தது. மரியாள் குழந்தையாக பிறந்தார். ஆகவே அவர்களின் வேண்டுதலின்படி மரியாளுக்கு மூன்று வயது இருக்கின்ற பொழுது மரியாளை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள். அன்னாவும் சுவக்கீனும் மரியாளை தூக்கி கொண்டு வர, யூத பெண்கள் எரியும் விளக்குகளை ஏந்தி புடை சூழ்ந்து வர அவரை கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள். குரு மரியாளை கையில் ஏந்தி அவரை ஆசீர்வதித்து முத்தமிட்டு, இந்த குழந்தை இவ்வுலகத்தை உள்ள அனைவரையும் விட பெருமைப்பட்ட ஒரு குழந்தையாக இருக்கும் என்று வாழ்த்து கூறினார். மரியாள் கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட இந்த நிகழ்வை புனித ஜெர்மானுஸ் இவ்வாறு கூறுகிறார். மரியாள் இந்த உலகத்திற்கும் உலகம் சார்ந்த இன்பங்களுக்கும் பிரியாவிடை கொடுத்து படைத்தவனுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார் என்று கூறுகின்றார். ஆம், மரியாள் தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்தார். நம்முடைய காணிக்கைகள் எப்படி இருக்கின்றன என்பதைதான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு பெரும் செல்வந்தர் கப்பலில் வணிகத்திற்காக பயணம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு அவருடைய நாட்டிலே மிகப்பெரிய அரண்மனை இருந்தது. பல செல்வந்தர்களும் இந்த அரண்மனையை எங்களுக்கு விற்றுவிட முடியுமா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர் அதை விற்கவில்லை. இவர் இந்த கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது பெரும் காற்று வீசியது, கடல் கொந்தளித்தது. ஆகவே கப்பல் நீரில் மூழ்கும் தருவாயில் இருந்தது. உடனே இவர் கடவுளிடம் மன்றாடினார். கடவுளிடம் கூறினார், கடவுளே, எனக்கு நீங்கள் உயிர் பிச்சை கொடுத்தால் என்னுடைய அரண்மனையை விற்று அந்த காசை உங்களுடைய கோவிலில் உண்டியலில் போடுவேன் என்று கூறி மன்றாடினார்.
அந்த காற்று நீங்கியது, கடல் கொந்தளிப்பு அடங்கி போனது. இவர் உயிர் பிழைத்தார். இப்பொழுது இவருக்கு மிகவும் கவலையாக போயிற்று. ஆகா, அவசரப்பட்டு மன்றாடி விட்டோமே, அவசரப்பட்டு கடவுளிடம் வாக்குறுதி கொடுத்து விட்டோமே என்று எண்ணினார். இவர் வீட்டிற்கு வந்த வந்த பிறகு அந்த அரண்மனையை ஏலம் விடுவதற்காக விடுவதாக அறிவித்தார். அவர் அப்பொழுது இப்போ இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். அதாவது, அரண்மனையும் அரண்மனைக்கு அருகையில் ஒரு பூனையையும் கட்டி வைத்திருந்தார். இந்த அரண்மனையின் விலை நூறு ரூபாய் என்றும் இந்த பூனையின் விலை நூறு கோடி என்றும் எழுதியிருந்தார். உடனே இந்த ஏலத்திற்கு எடுக்க வந்த பலருக்கும் பெரும் ஆச்சரியமாக இருந்தது. அது என்ன, அரண்மனையின் விலை நூறு, இந்த பூனையின் விலை நூறு கோடி என்று. அவர் கூறினார், இந்த வீட்டை ஏலம் எடுக்க வருகின்றவர்கள் அரண்மனையையும் பூனையையும் சேர்ந்துதான் ஏலம் எடுக்க வேண்டும். இரண்டும் சேர்ந்து ஏலம் எடுத்தால் மட்டும்தான் இந்த வீட்டை நான் கொடுப்பேன் என்று கூறினார். தொடர்ந்து கூறினார், நான் இவ்வாறு மன்றாடினேன், இந்த அரண்மனையை நான் விற்கின்ற அந்த தொகையை முழுமையாக கோவிலுக்கு நான் கொடுப்பேன் என்று மன்றாடிவிட்டேன். ஆகவே இப்பொழுது நான் அறிவித்தபடி இந்த அரண்மனையின் விலை நூறு, இந்த பூனையின் விலை நூறு கோடி. ஆகவே இதை விற்ற பிறகு இந்த நூறு ரூபாயை கோவிலின் உண்டியலிலும் பூனை விற்ற விலையை எனக்கும் நான் எடுத்துக்கொள்வேன் என்று கூறினார். ஆம், நம்முடைய காணிக்கைகள் இவ்வாறு தான் இருக்கின்றது. கடவுளை ஒரு தரகராக எண்ணுகின்றோம். நீர் எனக்கு இதை கொடுத்தால் நான் உமக்கு வேறு கொடுப்பேன் என்று கூறி அவரை நாம் ஒரு தரகராகவே நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் கொடுப்பதால் கடவுளுக்கு எந்த ஒரு பெருமையும் இல்லை. நாம் கொடுப்பதை கடவுள் ஒருபோதும் எண்ணுவதும் இல்லை. ஆனால் நாம் கொடுப்பதை கடவுள் ஏற்றுக்கொண்டால் அது நமக்கு தான் பெருமை. நம்முடைய கால்கள் அழுக்காக இருந்தால் நாம் வீட்டிற்குள் நுழைய யோசிப்போம். நாம் சாப்பிடுகின்ற பாத்திரம் அழுக்காக இருந்தால், தூய்மையற்றிருந்தால், அதில் அமிர்தமே இருந்தாலும் அதை உண்பதற்கு நாம் யோசிப்போம். அதுபோல நம்முடைய காணிக்கைகள் எப்பொழுதும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். நாம் கோவிலில் சென்று காணிக்கையை ஒப்படைக்கின்ற பொழுது நம்முடைய மனமும் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய ஆசைகளும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். கோபத்தை கொண்டு, பொறாமையை சுமந்து கொண்டு, வஞ்சகத்தை சுமந்து கொண்டு நாம் கோவிலிலே காணிக்கையாக எதையும் ஒப்படைக்க கூடாது. சக்கேயு தன்னிடம் இருந்தவற்றிலிருந்து மக்களுக்கு கொடுத்தான். அந்த ஏழை பெண்மணி தன்னிடம் இருந்த அனைத்தையுமே கடவுளுக்கு கொடுத்தார். மரியாள் தன்னையே கடவுளுக்கு கொடுத்தார். அதுபோல நாமும் நம்மிடம் இருக்கின்ற பல தீய எண்ணங்களை எல்லாம் விட்டு கடவுளுக்கு நம்மையே சமர்ப்பிப்போம். நம்மையே கடவுளுக்கு ஒரு உகந்த காணிக்கையாக கொடுப்போம். கடவுள் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் மரியாளின் வாயிலாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.